சுவாமி ஐயப்பன் தங்கி களரி பயின்ற வீடு இன்னமும் இருக்குன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? சுவாமி ஐயப்பனுக்கு சிறுவயதில் களரி பயின்று கொடுத்த அவருடைய குரு வயதான பிறகு சபரிமலை ஏறி செல்ல முடியாமல் இருந்தபோது அவருடைய கனவில் தோன்றிய சுவாமி ஐயப்பன், உடம்பு முடியாமல் இருக்கும் நீங்கள் இனி சபரிமலை வரவேண்டாம், வேம்பு நாட்டு அருவியில் ஒரு மரம் மிதந்து வரும், அந்த மரம் கொண்டு எனக்கிங்கு ஒரு கோவில் அமைத்து என்னை வணங்கி வாருங்கள், என்னுடைய முக்கால் வட்ட சக்தி இந்த இடத்தில்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி மறைந்து போறாரு. அதனால தான் இங்க இருக்க கோவிலுக்கு முக்கால் வட்டம் ஐயப்பன் கோவில் அப்படிங்கிற பெயர் வந்துச்சு. அதே மாதிரி அருவியில மிதந்து வந்த மரம் கொண்டு இங்க கோவில் அமைத்தார்கள். அந்த கோவில் தான் கேரளா ஆலப்புழா முகமா பகுதியில் இருக்க முக்கால்வட்டம் ஐயப்பன் கோவில். முக்கால்வட்டம் ஐயப்பன் கோவில் மகர விளக்கன்று நடை சாத்தப்படுவது வழக்கமாக இருக்கு. அதற்கு காரணம் சுவாமி ஐயப்பனோட முழு சக்தியும் சபரிமலையில் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். கோவில்ல சுவாமி ஐயப்பன் இடுப்பில் கட்டிய பட்டு வஸ்திரமும் அவர் கொடுத்து சென்ற வாளும் பூஜை அறையில வைத்து தினமும் பூஜை செஞ்சுட்டு